Hello friends, welcome to Bharathi Vizhigal. இன்றைக்கி இந்த வீடியோவில் தீபாவளிக்கு நம்ம ஈஸியான ஸ்நாக்ஸை பற்றி தான் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி ரொம்பவே கிறிஸ்பி அண்ட் சாஃப்டான சோமாசு எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தீபாவளி அப்படின்னாலே பட்டாசும் பலகாரம் தாங்க. அந்த பலகாரத்தை நம்ம கடையில் வாங்காமல் ஈஸியாக வீட்லேயே இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்யறது அப்படின்ற வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி நம்ம தேன் குழல் முறுக்கு எப்படி செய்யறது அப்படின்ற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். கஜுரா எப்படி பண்ணுறது அப்படின்ற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வீடியோவாக நம்ம தீபாவளிக்குள்ளே எப்படி செய்யலாம், உங்களுக்கு எந்த ஸ்நாக்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த ஸ்நாக்ஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி வருது அப்படின்றதையும் பாருங்கள். இந்த சோமாசு இன்ஸ்டண்ட்டாக ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம வீட்லேயே செஞ்சிடலாங்க. கடையில் போயிட்டு வாங்குறத விட ஆரோக்கியமான சோமாசை வீட்டில் பத்து நிமிஷத்தில் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் முதல்ல ரெடி பண்ணிக்கலாங்க. மாவு பிசையறதுக்கு தேவையான நெய்யை வந்துட்டு நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வெறும் நெய் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா தேங்காய் எண்ணெயோட நெய் கலந்தீங்க அப்படின்னாக்கா வாசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு அரை கிலோ மைதா எடுத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் கரெக்டாக இருக்கும். அதில் நீங்கள் இருபத்தஞ்சி கிராம் நெய், இருபத்தஞ்சி கிராம் எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போது இந்த மாவுக்கு தேவையான உப்பை நம்ம இங்கே போட்டுக்கலாம். உப்பு வந்துட்டு கம்மியாக போடுங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம சாப்பிடும்பொழுது உப்போட டேஸ்ட் அதிகமாக தெரியக்கூடாது, சப்புன்னு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மாவில் உப்பு போடுறோம். அரை உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெய் நல்லா காய்ஞ்சி வந்துடுச்சு. இதை எடுத்து நம்ம மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஊற்றின உடனே கை வச்சிடாதீங்க, ரொம்ப சூடாக இருக்கும். நெய் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்துட்டு மாவோட பதம் ரொம்பவே கரெக்டாக இருக்கும். சும்மா ஒரு ரெண்டு முறை வந்துட்டு நீங்கள் கலரிட்டு கையிலேயே பிசைஞ்சிக்கலாம், சூடு வந்துட்டு குறைஞ்சிரும். சோமாசுக்கு மாவு பிசைகிற பதம் ரொம்பவே முக்கியங்க. இல்லைன்னா வந்துட்டு கடுக்கு கடுக்குன்னு வரும், இல்லைன்னா லப்பர் போல் நமக்கு பூரி போல் வந்துடும். அதனால இந்த மாவு மட்டும் பிசையும் போது ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுத்து மாவை ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் சோமாசு ரொம்ப நாளைக்கு சூப்பராக இருக்கும். மாவோட பதம் பார்த்திங்கன்னா இதுதான். நம்ம மாவை நல்லா வந்துட்டு கலரிட்டு அதை ஒரு பிடி பிடிச்சோம், பிடி கொழுக்கட்டை போல் பிடிச்சோம் அப்படின்னாக்கா அதை உடையக்கூடாது, அப்படியே நிற்கணும். நம்மளாம் உடைச்சாதான் அது உடையணும். அதுதான் மாவோட பதம். தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு எம்எல் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் வந்துட்டு ஊற்றலை. இந்த டம்ளர் ஐம்பது எம்எல் பிடிக்கும். நான் அதையே தெளித்து தெளித்து தான் உங்களுக்கு பிசைஞ்சு காட்டுற பாருங்க. ஏன்னா நம்ம எண்ணெயில் அந்த மாவில் சேர்க்குற நெய்யோட பதம் பார்த்தீங்கன்னாக்கா முன்ன பின்ன இருக்கும். நெய் கம்மியாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா தண்ணி அதிகமாக பிடிக்கும். நெய் வந்துட்டு அதிகமாக ஊற்றுனீங்கன்னா தண்ணி வந்துட்டு கொஞ்சமாக இருக்கும், கொஞ்சமாக தான் பிடிக்கும். அதுக்காக தான் தெளித்து தெளித்து பிசைங்க.
அரை கிலோ மாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நூறு கிராம் தண்ணி வெது வெதுப்பாக வச்சுக்கோங்க. எப்பயுமே தண்ணி மாவு பிசையும் போது சில்லுன்னு ஊற்றக்கூடாது. ஒன்று கொதிக்க கொதிக்க இருக்கணும். அப்படி இல்லைன்னா கை பொறுக்கிற அளவுக்கு வெது வெதுப்பாக ஊற்றுனீங்க அப்படின்னா தான் மாவு ரொம்பவே சாஃப்டாக வரும். நான் பாருங்கள் நூறு எம்எல் தண்ணியிலேயே பாதி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். ஏன்னா நம்ம நெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும் அப்படின்னாக்கா மாவு அந்த மாவு பார்த்திங்கனாக்கா தண்ணியை கம்மியாக தான் குடிக்கும். அதனால் நீங்கள் தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. மாவு நான் பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாவை வந்து பிசைஞ்ச உடனே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. பத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம அதை மூடி வச்சிடலாம். இப்போது சோமாஸுக்கு தேவையான ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். அரை கிலோ மாவுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு முழு தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த தேங்காவோட பின்பக்கம் இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் அந்த சீவி எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னாக்கா கலர் ஆகட்டும் டேஸ்ட் ஆகட்டும் சூப்பராக இருக்கும். அதை நம்ம சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பூ போல் இருக்கணும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை கலரில் இருக்கும், பார்க்கும்பொழுதும் சரி டேஸ்ட் வைஸும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காவோட ஈரப்பதம் எல்லாம் போகிறதுக்கு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கணுங்க. இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றக்கூடாது, நெய் ஊற்றணும் அப்படின்னா தான் வாசம் சூப்பராக இருக்கும். இந்த பூர்ணத்தை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா இது வந்து சோமாஸுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம போலி செய்கிறோம் அப்படி இல்லைன்னா வேறு எதனா ஸ்வீட் செய்ய போகிறோம் அப்படின்னா கூட இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே இந்த கொழுக்கட்டைக்கு கூட நம்ம வைக்கலாங்க. சூப்பரான டேஸ்ட் இருக்கும். சும்மாவே வந்துட்டு அள்ளி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நான் அரைச்சி ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு மாவு ஊற சமயத்துலேயே பார்த்தீங்கன்னா பசங்க ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனேவே சாப்பிட்டுடலாம். இதை சோமாஸில் வச்சு சாப்பிடும்போது இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதனோட பதம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேங்காயில் இருக்க ஈரப்பதம் வந்துட்டு போயிடணும். நம்ம தேங்காய் பூவை ஸ்பூனில் அள்ளி கீழே கொட்டணும் அப்படின்னாக்கா கொட்டணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம சோமாஸ் ரொம்ப நாள் வச்சுருக்கோம், ஒரு இருபது நாள் முப்பது நாள் வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா கெட்டு போகாது. அப்படி இல்லைன்னா தேங்காய் வந்துட்டு கெட்டு போயிடும். அதுக்காக தான் நான் நல்லா தேங்காய் வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கல்லையை பொடி பண்ணிக்கோங்க. பொட்டுக்கல்லையை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணுங்க, கொர கொரப்பாலாம் அரைக்க தேவையில்லை. நைஸாக அரைச்சி அது கூட கலந்துக்கலாம். நீங்கள் ஏலக்காய் பவுடராக வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா மா அந்த தேங்காய் பூவில் ஆட் பண்ணும்பொழுது பவுட்ரு தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. முழு ஏலக்காவாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இந்த பொட்டுக்கடலை கூடவே போட்டு வந்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன் அப்படின்றதுனால நான் பொட்டுக்கடலை கூட போடல. இதுக்கு தேவையான சர்க்கரை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையான சர்க்கரை அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு போடுங்க. சோமாஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தித்திப்பு அதிகமாக இருந்ததுன்னா சிலருக்கு பிடிக்காது. இதில் தோராயமாக ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம சர்க்கரை போட்டிருக்கோம். உங்களுக்கு அது முன்ன பின்ன தேவைப்பட்டுச்சு அப்படின்னா போடுங்க. கூடவே ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க.
எப்பயுமே ஸ்வீட் செய்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு பிஞ்ச் அளவுக்கு கண்டிப்பாக உப்பு போடுங்க. இந்த பூர்ணத்துலேயும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் உப்பு போடணும். இப்போ பூர்ணமும் ரெடி ஆயிடுச்சு, மாவும் ரெடி ஆயிடுச்சு. எப்படி நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். நம்ம அந்த மாவை பிரித்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு பீட்சாக்கு எப்படி ஈஸ்ட் போட்டோம்னா உப்பி வரும் பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் கம்மியாக உப்பி வரணும். அப்போ தான் வந்துட்டு டோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம திரட்டும் பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாவு உடையாது, ரொம்ப மெலிசாக உருட்ட முடியும். மாவு உருட்டுறதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய், எங்கள் வீட்டு செக்கில், இது எங்கள் வீட்டு தேங்காய் தான், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். எப்பயுமே பொரிக்கிறதுக்காகட்டும் சமையலுக்காகட்டும் மற்ற எண்ணெயை விட தேங்காய் எண்ணெய் ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. குட் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. அதனால் உங்கள் கல்லீரலை பாதுகாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் எண்ணெயில் சமைங்க. இது நான் என்னோட ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறேன். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசு நம்ம பூரிக்கு எப்படி உருட்டுவோமோ அந்த சைஸ் உருட்டிக்கோங்க. நம்ம பெருசாக உருட்டிட்டோம் அப்படின்னாக்கா மீதம் இருக்கிற மாவு வந்து திருப்பி உருட்டுறாப்புல இருக்கும். அதனால பூரி சைஸ்க்கு உருட்டுனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். உருட்டும் பொழுது நீங்கள் எண்ணெயோ மாவோ எதுவுமே போட தேவையில்லைங்க. நம்ம பட்டரில் நல்லா மாவு பிசைஞ்சிருக்கோம் அப்படின்றதுனால ஒட்டவே ஒட்டாது, மெல்லிசாக வரும். எவ்வளோ மெல்லிசாக தேய்ச்சிங்கனாலும் இது வந்துட்டு கிழியவோ உடையவோ உடையாதுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் பூரியை விட ரொம்ப மெலிசாக இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா சோமாசு மொறுமொறுப்பாக வரும். இல்லைனாக்கா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு சில டைமில் லப்பர் லப்பர் போல் வந்துடும். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுக்கு கடுக்குன்னு ஆகிடும். அதனால் பூரிக்கு எப்படி தேய்க்கிறீங்களோ அதை விட ஒரு ஒரு நூல் பதம் வந்து கம்மியாக தேய்ச்சிக்கோங்க. எல்லா மாவையும் நான் இந்த மாதிரி தேய்ச்சி வச்சிடுறேன். ஏன்னா நமக்கு சோமாசை வந்து டக்குன்னு இது மாதிரி மாவு தேய்க்கிறதுக்கு மட்டும்தாங்க டைம் ஆகும். இது வெந்து வர்றதுக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும். டக்கு டக்குன்னு நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு எல்லா மாவையும் தேய்ச்சி வச்சுக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மைதா போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு சோமாசு பிரிஞ்சு வரக்கூடாது. பிரிஞ்சுதுன்னா தான் பார்த்தீங்கன்னா எண்ணெய் குடிக்கும். பிரியல அப்படின்னாக்கா எண்ணெயே குடிக்கவே குடிக்காதுங்க. எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோமோ அதுலேருந்து ஒரு ஐம்பது எம்எல் தான் கம்மியாகிறாப்புல இருக்கும். அதனால் இந்த ஸ்டெப் வந்து ரொம்பவுமே முக்கியம். நீங்கள் சோமாசு போ அந்த அச்சில் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாவை கரைச்சி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் உங்களுக்கு எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்குறேன். அச்சிலையும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். பாருங்கள், இந்த மாவை எடுத்து இது மேலே வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பூரணம் வச்சுக்கலாம். இந்த பூரணம் நீங்கள் தேங்காயிலையும் செஞ்சுக்கலாம், ரவையிலையும் செஞ்சுக்கலாம். ஆனால் தேங்காயில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இந்த டைப் இந்த டைப்பில் செஞ்சு காமிச்சேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம அந்த அச்சோட ஓரத்தில் கரெக்டாக படுற அளவுக்கு இந்த மைதா மாவை நம்ம ஒரு கோட்டிங் அப்படியே போட்டுக்கலாம். அவ்வளோதான். அழுத்தி மேலே இருக்கிற மாவெல்லாம் எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா சூப்பரான சோமாஸ் வந்து ரெடி ஆகிடும். மாவை எடுத்ததுக்கப்புறம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க அந்த கார்னரை. அப்போ தான் நமக்கு பிரிஞ்சு வராது.
எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம அச்சு இல்லாமல் கையில் சோமாசு செய்யலாங்க. ஆனால் இந்த ஷேப்பில் இவ்வளோ அழகாக வராது, அது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் பால் மாறாமல் பிளாஸ்டிக்லேயோ இந்த மாதிரி ஸ்டீல்லையோ பார்த்திங்கன்னா நீங்கள் அச்சு வாங்கி வச்சுக்கோங்க, அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இந்த அச்சு பார்த்திங்கன்னா நம்ம கொழுக்கட்டைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அச்சில் செஞ்சீங்க அப்படின்னா தான் சோமாஸ் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக ஷேப்போடு வருங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் மாவு உருட்டிட்டீங்க அப்படின்னாக்கா சோமாசு சுடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துட்டோம். பூரிக்கு வைக்கிறாப்புல எண்ணெயோட சூடு வந்து அதிகமாக வச்சிடக்கூடாது. நம்ம பூரிக்கு வந்துட்டு போட்ட உடனே உப்பி வரணும். ஆனால் சோமாசு வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு வரணும். அப்படின்றதுனால சிம்மில் வச்சு தான் நீங்கள் சோமாசு போடுறதாகட்டும் வேக வைக்கிறதாகட்டும் ரெண்டுமே வந்து சிம்மில் தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். கொஞ்சம் டைம் கொடுத்து எடுத்தீங்க அப்படின்னா தான் ரொம்ப நாளைக்கு கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. எப்படி உப்பி வருது பாருங்க. நம்ம மாவு வந்து கரெக்டாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா மாவு வந்து வெடிப்பு விடாது, ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும். நமக்கு உங்களுக்கு கிறிஸ்பியாக ரொம்ப வந்துட்டு கடுக்கு முடுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அந்த நம்ம மாவு பிசையும் போது நெய் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த நெய்யோட அளவு கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் ஐம்பது எம்எல் ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே அப்படியே கடுக்கு முடுக்குன்னுலாம் இருக்காதுங்க. கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், சாப்பிடவே சூப்பராக இருக்கும். அந்த டைப்பில் செஞ்சு பாருங்கள். ஈஸியான சோமாஸ் வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்தெந்த பலகாரம் செஞ்சீங்க அப்படின்றதையும் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து சூப்பரான ஒரு மோத்தி லட்டு எப்படி செய்யறது அப்படின்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னாக்கா நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.